வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள இராணுவ முகாமை அகற்றி காணியை உரிமையாளரிடம் கையளிக்குமாறு இராணுவ தலைமையகம் உத்தரவிட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் பதினான்கு நாட்களுக்குள் குறித்த இராணுவ முகாம் அமைந்துள்ள காணியிலிருந்து வெளியேறுமாறு இராணுவ தலைமையகம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இராணுவ முகாமிலிருந்து வெளியேறும் நடவடிக்கைகளில் இராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த இராணுவ முகாம் அமைந்துள்ள காணியிலிருந்து இராணுவத்தை வெளியேறுமாறு பல அரசியல் கட்சிகள் இணைந்து போராட்டம் நடத்தி இருந்ததுடனும் நில அளவை செய்வதற்கும் பல தடவைகள் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இந்த நிலையிலேயே மூவருக்கு சொந்தமான காணியை உரிமையாளர்களிடம் ஒப்படைக்குமாறு இராணுவ தலைமையகம் உத்தரவிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கொழும்பு துறைமுகத்தில் உள்ள களஞ்சிய சாலையிலிருந்து சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட பெருந்தொகை போதை மாத்திரைகள் இலங்கை சுங்க அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதன்படி தொன்னூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஒன்று தசம் எட்டு மில்லியன் போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளன. புறக்கோட்டையில் உள்ள வர்த்தகர் ஒருவரினால் இறக்குமதி செய்யப்பட்ட பல வகையிலான முப்பத்தி ஆறு ஒலிபெருக்கி பெட்டிகளிலேயே மறைத்து வைத்து குறித்த போதை மாத்திரைகள் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த போதை மாத்திரை பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து விற்பனை செய்வதற்காக இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் காலங்களில் தாம் எந்த தேர்தலிலும் போட்டியிடப் போவதில்லை என மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த பொது தேர்தலில் அவர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் போட்டியிட்டிருந்த போதிலும் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியிருக்கவில்லை. எவ்வாறாயினும் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் ஏற்பட்ட பிளவு காரணமாகவே கடந்த பொது தேர்தலில் தாம் போட்டியிட்டதாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவை கூட்டம் ஜனாதிபதி தலைமையில் நேற்று இடம்பெற்றது. நேற்றைய தினம் இருபத்தொரு அமைச்சரவை அமைச்சர்கள் பதவியேற்றிருந்த நிலையில் அவர்கள் நேற்று அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இதன்போது புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவையின் பேச்சாளர்களாக சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நியமிக்கப்பட்டதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை பத்தாவது நாடாளுமன்றத்தின் சபை முதல்வராகவும் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் ஆளும் கட்சியின் பிரதம அமைப்பாளர்களாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் பத்தாவது நாடாளுமன்றத்தின் கன்னி அமர்வு இருபத்தோராம் தேதி இடம்பெறவுள்ள நிலையில் அதன்போது சபாநாயகர் தெரிவு இடம்பெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டியிட்டு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ள கயேந்திரகுமார் பொன்னம்பலம் முள்ளிவாய்க்காலில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லம் மற்றும் முள்ளிவாய்க்காலின் நினைவு தூபிக்கு சென்று அஞ்சலி செலுத்தியுள்ளார். நேற்று பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து மணியளவில் முள்ளிவாய்க்கால் மாவீரர் துயிலும் இல்ல வளாகத்தில் சுடரேற்றி வணக்கம் செலுத்தியதனைத் தொடர்ந்து இறுதிப் போரில் உயிரிழந்த மக்கள் நினைவாக முள்ளிவாய்க்கால் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபிக்கு சென்று சுடரேற்றி மலர்தூவி வணக்கம் செலுத்தி உரிமை பயணத்திற்காக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக இனஅழிப்பு நடைபெற்ற முள்ளிவாய்க்கால் மண்ணில் இருந்து அரசியல் உறுப்பினர்கள் அனைவருமாக சத்திய பிரமாணத்தை மேற்கொண்டிருந்தனர். குறித்த அஞ்சலியின் போது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கயேந்திரன் மற்றும் கட்சியின் உறுப்பினர்கள், கட்சி ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் ஆதரவை முழுமையாக பெற்ற ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா மாயையால வித்தைக்காரர் என்றே குறிப்பிட வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலில் தமிழர்களின் ஆதரவை பெற்று ஜனாதிபதி வரலாற்றில் இடம் பிடித்துள்ளதனை வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என பிவிதுரு ஹெலோ உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதயன் கம்பன்பில தெரிவித்தார். கொழும்பில் உள்ள பிவிதுரு ஹெலோ உரிமைய கட்சி காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை தேர்தல் வரலாற்றில் தனித்து அரசியல் கட்சி ஒன்று வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தனித்து வெற்றி பெற்றுள்ளமை இதுவே முதல் தடவையாகும். ஜனாதிபதி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் ஆதரவை முழுமையாக வென்று வரலாற்றில் இடம் பிடித்துள்ளதனை வெளிப்படையாகவே ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா ஜனாதிபதி தேர்தலை காட்டிலும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிகளவான வாக்குகளை பெற்று அமோக வெற்றி பெற்றுள்ளார். நான் மாயஜால வித்தைக்காரர் அல்ல என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டமை முற்றிலும் பொய்யானது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் ஆதரவை பெற்றுள்ள ஜனாதிபதி உண்மையில் மாயஜால வித்தைக்காரர் என்றே குறிப்பிட வேண்டும். ஜனாதிபதி ஒட்டுமொத்த மக்களின் ஆதரவை பெற்று ஒருமைப்பாட்டை உறுதிப்படுத்தியுள்ளமைக்கு நன்றியும் அரசுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அரசை கைப்பற்றுவதற்காக நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் போட்டியிடவில்லை. ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசு தோற்றம் பெற வேண்டும் என்பதனையே தொடர்ந்தும் வலியுறுத்துகிறோம். இந்த மாதம் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதத்துக்கு பின்னர் சமர்ப்பிப்பதாக அரசு குறிப்பிட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் செயல் திட்டத்திலிருந்து விலகி பொருளாதார நெருக்கடிகளை தோற்றுவிப்பதா அல்லது செயல்திட்ட பரிந்துரைகளை செயல்படுத்தி அரசியல் நெருக்கடிகளை தோற்றுவிப்பதா என்பதில் ஒன்றை அரசு தீர்மானிக்க வேண்டும். உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்வரும் ஜனவரி மாதம் நடத்துவதற்கு அரசு தீர்மானித்துள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு பின்னர் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க அரசு தீர்மானித்துள்ளது. நான் இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியடைந்தனை ஏற்றுக்கொள்கின்றேன். எளிமையான வாழ்க்கையை வாழ்கின்றேன். கிழமையில் இரண்டு நாட்கள் நீதிமன்றத்திற்கு செல்வேன். மிகுதி நாட்கள் செயல்பாட்டு ரீதியிலான அரசியலில் ஈடுபடுவேன் எனவும் தெரிவித்தார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் வாக்குமூலம் வழங்குவதற்காக ஆயராகுமாறு சிஐடியினர் உத்தரவிட்டுள்ளனர். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் பிரித்தானியாவின் சணல்நாள நிறுவனத்திற்கு முன்னாள் செயலாளர் அசாத் மல்லானா வழங்கிய கருத்து தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் அழைக்கப்பட்டுள்ளார். சணல்நாள காணொலியில் இடம்பெற்றுள்ள சர்ச்சைக்குரிய விடயங்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் செல்லுபடியான வாக்குகளை கணித ரீதியில் கணிப்பிட்டு பார்த்தால் தேசிய மக்கள் சக்தி தமிழ் தேசிய வாக்குகளை பெரிதாக உள்ளீர்க்கவில்லை என அரசியல் ஆய்வாளர் சியா ஜோதிலிங்கம் தெரிவித்துள்ளார். ஜாலில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் தமிழ் தேசிய அரசியலில் பலத்த அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலும் வன்னி தேர்தல் மாவட்டத்திலும் தேசிய மக்கள் சக்தி வெற்றியடைந்ததே இதற்கு காரணம். யாழ்ப்பாணத்தில் மூன்று ஆசனங்களையும் வன்னியில் இரண்டு ஆசனங்களையும் பெற்று இரு மாவட்டங்களிலும் முதன்மை கட்சியாக வந்துள்ளது. இது தேசிய மக்கள் சக்தியே எதிர்பார்க்காத வெற்றியாகும். வாக்குகளை கணித ரீதியில் கணிப்பிட்டு பார்த்தால் தேசிய மக்கள் சக்தி தமிழ் தேசிய வாக்குகளை பெரிதாக உள்ளிருக்கவில்லை. தமிழ் தேசிய வாக்குகளுக்கு வெளியே இருந்த டக்ளஸ் தேவானந்தா, அங்கஜன் ராமநாதன் ஆகியோரின் வாக்குகளையே உள்ளிருத்திருக்கின்றது. தமிழ் தேசிய வாக்குகளில் பதினையாயிரம் வரையிலான வாக்குகளையே உள்ளிருத்திருக்கின்றது எனலாம். தமிழ் தேசிய கட்சிகள் பிரிந்து போட்டியிட்டதனாலேயே அதிக ஆசனங்களை பெறக்கூடியதாக இருந்தது. வீட்டிற்கு விழுந்த வாக்குகளையும் சங்கிற்கு விழுந்த வாக்குகளையும் தவராசா தலைமையிலான குழுவின் வாக்குகளையும் சேர்த்து கூட்டினால் தேசிய மக்கள் சக்திக்கு விழுந்த வாக்குகள் குறைவானவை. இந்த மூன்று தரப்பும் பழைய தமிழ் தேசிய கூட்டமைப்பை சேர்ந்தவை. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட்டிருந்தால் தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு ஆசனம் மட்டுமே கிடைத்திருக்கும். போனஸ் ஆசனம் உட்பட மூன்று ஆசனங்கள் கூட்டமைப்புக்கு கிடைத்திருக்கும். தேர்தலில் தமிழரசு கட்சி அறுபத்தி மூன்றாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஏழு வாக்குகளையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருபத்தி இரண்டாயிரத்தி அஞ்சூற்றி பதிமூன்று வாக்குகளையும் தவராசா தலைமையிலான சுயேட்சை குழு ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு வாக்குகளையும் பெற்றிருந்தது. மூன்று தரப்பு வாக்குகளையும் கூட்டினால் தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஆறு கிடைத்திருக்கும். தேசிய மக்கள் சக்தி எண்பதாயிரத்தி எண்ணூற்றி முப்பது வாக்குகளையே பெற்றிருந்தது. இதனுடன் தமிழ் தேசிய மக்கள் கூட்டணியும் தமிழ் மக்கள் கூட்டணியும் பசுமாடு சின்னத்தில் போட்டியிட்ட சுயேட்சை குழு என்பவற்றின் வாக்குகளை கூட்டினால் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி எழுபது வாக்குகள் கிடைத்திருக்கும். இதன்படி ஐந்து ஆசனங்கள் தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் ஒரு ஆசனம் மட்டுமே தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கும். தேர்தலில் தமிழ் தேசிய மக்கள் கூட்டணி இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு வாக்குகளையும் தமிழ் மக்கள் கூட்டணி பதிமூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து வாக்குகளையும் மருத்துவர் நந்தகுமார் முயற்சியினால் பசுமாடு சின்னத்தில் போட்டியிட்ட சுயேட்சை குழு ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி இரண்டு வாக்குகளையும் பெற்றிருந்தது. வன்னி தேர்தல் மாவட்டத்திலும் இதே நிலைதான். அங்கு தமிழரசு கட்சிக்கு இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி பதினோரு வாக்குகள் அளிக்கப்பட்டிருந்தன. அதேவேளை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு இருபத்தோராயிரத்தி நூற்றி இரண்டு வாக்குகள் அளிக்கப்பட்டது. இரண்டையும் கூட்டினால் ஐம்பதனாயிரத்தி எண்ணூற்றி பதிமூன்று வாக்குகள் கிடைத்திருக்கும். இது தேசிய மக்கள் சக்தி பெற்ற வாக்குகளை விட அதிகமானது. தேசிய மக்கள் சக்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு வாக்குகளை பெற்றிருந்தது. எனவே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிட்டிருந்தால் போனஸ் ஆசனம் கூட்டமைப்புக்கே கிடைத்திருக்கும். முதன்மை நிலையை பெற்றிருக்கலாம். கூட்டாக பிரச்சாரம் செய்தால் மூன்று ஆசனங்களை பெற்றிருக்க முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சென்னை இடையிலான விமான சேவையை அலியன்ஸ் ஏஆர் விமான சேவை நிறுவனம் இடைநிறுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து சென்னைக்கு தினமும் சேவையில் ஈடுபட்டு வந்த இந்திய விமான சேவையான அலியன்ஸ் ஏஆர் நிறுவனமே தனது சேவையை இந்த மாதம் முதல் இடைநிறுத்தியுள்ளது. இதன் காரணமாக தற்பொழுது யாழ்ப்பாணம் சென்னைக்குமான விமான சேவையை இண்டிகோ ஏர் நிறுவனம் மட்டுமே நடத்தி வருவதால் தினமும் இடம்பெற்று வந்த இரு சேவைகள் ஒரு சேவையாக மட்டுமே இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்காவின் நீண்ட தூர ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்துவது பொருத்தமானது மற்றும் உறுதியான பதிலடிக்கு வழிவகுக்கும் என ரஷ்யா எச்சரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் தமது எல்லைக்குள் இத்தகைய தாக்குதல்களை மேற்கொள்வதானது ரஷ்யாவுக்கு எதிரான விரோத போக்கில் அமெரிக்காவின் நேரடி ஈடுபாட்டை பிரதிபலிக்கும் எனவும் அந்த நாட்டின் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. ரஷ்யாவுக்கு எதிரான போரில் அமெரிக்காவின் நீண்ட தூர ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்துவதற்கு அமெரிக்கா ஜனாதிபதி ஜோ பைடன் அனுமதி வழங்கியுள்ளார். வெள்ளை மாளிகையிலிருந்து வெளியேறுவதற்கு முன்னதாக இந்த அனுமதியை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதாக உறுதியளித்த அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற அவர் இத்தகையதொரு அனுமதியினை வழங்கியிருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிட்ட டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றார். வரும் ஜனவரி மாதம் அதிபராக ட்ரம்ப் பதவியேற்க உள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் தனது தேர்தல் பிரச்சாரத்தின் போது சட்டவிரோத குடியேற்றம் குறித்து அதிகம் பேசினார். ஜோ பைடன் ஆட்சியில் சட்டவிரோதமாக அமெரிக்கா எல்லைக்குள் புகுந்தவர்களை நாடு கடத்தி மெக்சிகோவுடனான எல்லையை இறுதி செய்து நாட்டை பாதுகாப்பேன் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் உறுதியளித்திருந்தார். இந்நிலையில் ட்ரம்ப் தலைமையிலான ஆட்சியில் தேசிய அவசர நிலை கொண்டுவரப்பட்டு இராணுவத்தை பயன்படுத்தி பெரும்பாலான புலம்பெயர்ந்தவர்களை நாடு கடத்துவார் என்றும் சமூக ஊடகத்தில் ஒருவர் பதிவிட்டிருந்தார். அந்த பதிவுக்கு பதிலளித்த ட்ரம்ப் உண்மைதான் என்று ஒப்புக்கொண்டுள்ளார். அமெரிக்காவில் சுமார் ஒன்று தசம் ஒன்று கோடி மக்கள் சட்டவிரோதமாக தங்கியுள்ளதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. ட்ரம்பின் நாடு கடத்தல் நேரடியாக இரண்டு கோடி குடும்பங்களை பாதிக்கும் என்றும் கணக்கிடப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி உக்ரைன் மீது ரஷ்யா படைகள் தாக்குதல்களை தொடங்கிய நிலையில் போர் தொடங்கி ஆயிரமாவது நாளில் ரஷ்ய அதிபர் புதின் அணு ஆயுத பயன்பாடு தொடர்பான திருத்தியமைக்கப்பட்ட புதிய கொள்கையில் கையெழுத்திட்டுள்ளார். இதன்படி அணு ஆயுத பலம் கொண்ட ஒரு நாடு ரஷ்யாவின் மீது ஏதேனும் ஒரு வகையில் தாக்குதல் நடத்தினால் அதற்கு அணு ஆயுதங்கள் மூலம் பதிலடி கொடுக்க இந்த புதிய கொள்கை வழிவகை செய்கிறது. இந்த நடவடிக்கையால் உக்ரைன் போரில் ரஷ்யா அணு ஆயுதங்களை பயன்படுத்துமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. முன்னதாக அமெரிக்கா வழங்கிய நீண்ட தூர ஏவுகணைகள் மூலம் ரஷ்யாவுக்குள் உள்ள இலக்குகளை தாக்க சமீபத்தில் உக்ரைனுக்கு ஜோ பைடன் தலைமையிலான அமெரிக்க அரசு அனுமதி வழங்கியது. இந்த நிலையில் அணுவாயுதம் பயன்பாடு தொடர்பான புதிய கொள்கையில் அதிபர் புதின் கையெழுத்திட்டுள்ளது மேற்கு நாடுகளை எச்சரிக்கும் நடவடிக்கையாக பார்க்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.